எழுபது ஆண்டு காலம் திமுக இந்த தமிழக மக்களை எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரங்களோட புட்டு புட்டு வச்சிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். திமுக ஆட்சி அமைச்சதுல இருந்து இந்த மத்திய அரசு திட்டங்களுக்கு எப்படிலாம் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க, அதுல இருந்து இப்ப ரீசெண்டா திமுக எம்பிக்கள் ரொம்ப திமுறா தெனாவட்டா ஆணவத்தோட மக்கள் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே சொல்லி இந்த திமுகவை தோல் உரிச்சி தொங்க விட்டுருக்காரு. ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி அரசியலுக்கு வந்தாருன்னா இங்க தில்லுமுள்ளு செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுடைய நிலைமை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் சொல்றாங்க. அப்படி என்னத்தை அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாத்துடலாம். அடுத்ததாக அண்ணாமலையுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்து மதிப்பு நூத்தி பதினேழு சதவீதம் உயர்ந்திருக்கு. எப்படி உயர்ந்தது, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை மற்றும் அவருடைய மனைவி, அவங்களுடைய குடும்பம் இது குறித்து தவறான அவதூறு செய்தி பரப்புற மாதிரியான பல விஷயங்களை இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாம பதிலடி கொடுத்தே ஆகணும், அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், அடுத்த ஆப்ப தனக்கு தானே வச்சுக்கிட்டாரு திமுகவுடைய மூத்த தலைவர் மற்றும் அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள். இவ்வளவு வருஷம் திமுக எந்த விஷயத்திற்காக போராடணும் அப்படிங்கிற மாதிரி வெளியில காட்டிக்கிட்டாங்களோ அந்த விஷயத்த தூள் தூளா உடைச்சிருக்காரு திரு துரைமுருகன் அவர்கள். அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். அடுத்ததாக திமுக எம்பிக்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு போகும்போது தமிழக மக்கள் அவங்கள தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க, விரட்டி அடிக்கிறாங்க. அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு எதிராக கேள்விகளை கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியாத கேள்விகளை கேட்கறாங்க. இதை மாதிரிலாம் பண்ற மக்களை பார்த்து திமுக எம்பிக்கள் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது இப்போ சோசியல் மீடியால பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு, அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த நான்கு நாட்களாக வடசென்னையில் பல பகுதிகளில் மின்சாரம் இல்லை. மழை நீரும் வடியாமல் முட்டிய அளவுக்கு தேங்கி நிற்கிறது. இதனால் புளியந்தோப்பு கே எம் கார்டன் பகுதி மக்கள் சாலை மறியல் செய்தனர். அங்கு வந்த திமுகவினர் போராட்டக்காரர்களை சமாதானப்படுத்தினர். பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினர். அப்போது போராடியவர்களை பார்த்து பிஸ்கட் பன்னுக்குத்தானே போராடுகிறீர்கள் என சில உள்ளூர் திமுகவினர் கேலி பேசியதாக கூறப்படுகிறது. பொங்கி எழுந்த மக்கள் பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை நடுரோட்டில் தூக்கி எறிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீஸ் அதிகாரிகள் வந்து மக்களை சமரசப்படுத்தி அனுப்பினர்.
தமிழக மக்களே, முக்கியமா சென்னை மக்களே, உங்களுக்கு நடந்த இந்த சம்பவம் இருக்கு இல்லையா, இதை மறந்துடாதீங்க. திமுக அதிமுக இவங்க தான் மாத்தி மாத்தி ஆட்சி பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தின் கீழே என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எப்பெல்லாம் மழை வருதோ அப்பெல்லாம் உங்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. தயவு செய்து இதை யாரும் மறந்துடாதீங்க. இந்த முறை ஓட்டு போடும்போது தயவு செய்து இதை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. கடந்த காலங்கள்ல பண்ண தப்ப இந்த முறையும் தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த முறை பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க.
உங்களுடைய இடம் எப்படி வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறத நீங்களே பாப்பீங்க. உதாரணத்துக்கு பாஜக ஆளுகிற மற்ற மாநிலங்களை பாருங்க, அங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகள் எப்படி இருக்குன்றதையும் பாருங்க. இந்த முறை பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, மாற்றத்தை நீங்களே உங்க கண்ணால பாப்பீங்க. சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டை பார்க்கலாம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நடத்தினார் இல்லையா? அப்போ அவரு எப்படி பம்பரம் மாதிரி சுத்திட்டு இருந்தாரோ, அவ்வளவு வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரோ, ரெஸ்ட் எடுக்காம வேலை பார்த்தாரோ, அதே மாதிரிதான் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்திலயும் வேலை பார்க்கறாரு. காலையில ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, மதியம் ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, சாயங்காலம் ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, நைட்டு ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு. பம்பர மாதிரி சுத்திட்டே இருக்காரு அண்ணாமலை அவர்கள். நாம இந்த படங்கள்ல பார்ப்போம், செய்திகள்ல பார்த்திருப்போம், சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகளை நாம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா இது வரைக்கும் நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அண்ணாமலை கிட்ட தான் அதை பாக்குறேன். மனுஷன் அந்த அளவு சுத்திட்டே இருக்காரு, ரெஸ்டே எடுக்காம சுத்திட்டு இருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மக்களை சந்திச்சு பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த திமுகவை கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காரு. எழுபது வருட காலமாக இந்த திமுகவும் அதிமுகவும் முக்கியமா இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் எப்படி தமிழக மக்களை ஏமாத்திருக்காங்க, எப்படியெல்லாம் மத்திய அரசு திட்டங்களுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, திமுக எப்படியெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மொத்தத்தையும் ஆதாரபூர்வமாக சொல்லி திமுகவை தோலுரிச்சி தொங்க விட்டுருக்காரு. இதை பார்த்த பல இணையதள ஊபிஸ்கள் பைத்தம் பிடிச்ச மாதிரி கமெண்ட் பண்ணி கத்திட்டு இருக்கானுங்க. அடை தற்கொலை ஊபிஸ், உங்களுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு ஃபேக்ட் இருந்ததுன்னா அந்த ஃபேக்டை சொல்லி கவுண்டர் கொடுங்க. அதை விட்டு லூசுத்தனமா இப்படி கத்திட்டு இருந்தீங்கன்னா யாருக்குடா பிரயோஜனம்? ஆஹ் நீங்களே சொல்லுங்க, யாருக்கு பிரயோஜனம்? அதுங்களை விடுங்க, அதுங்க பத்தி பேசுறது வேஸ்ட். அதுங்க சாகிற வரைக்கும் இப்படிதான் லூசுத்தனமா பெணாத்திட்டு இருக்கோங்க. நாம நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
இவர்கள் சொல்வது பொய்க்கணக்கு. மோடி ஐயா நேரடியா தமிழ்நாடு அரசு கொடுத்தா தான் எங்களுக்கு தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்லை, உங்கள் வங்கி கணக்கின் மீது நம்பிக்கை இருக்கு. நேரடியாக வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்புறோம், எவ்வளவு தேவையோ அனுப்புறோங்க ஐயா. ஐயா ஒண்ணுமே இல்லை, சென்னையில் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாங்க ஐயா, நமக்கு வரல, கொடுத்ததா போட்டோ போட்டாங்க. சரி, அட்லீஸ்ட் வந்தவங்க யாராச்சும் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்லிடுறேன் ஐயா. அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததுல ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் நம்மளுது, கவர் மட்டும்தான் ஸ்டாலின் ஐயா. திமுக வந்தாங்கன்னா மேடை போட்டு இல்லை என்று சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ரேஷன் கடையில் வர அரிசி நம்மளது, மஞ்சப்பை மட்டும்தான் அவங்களது. இப்படி தாங்க ஐயா எழுபது ஆண்டு காலமாக தமிழக மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனா மோடி ஐயா எந்த மேடைக்கு வந்து நான் ஐயாயிரத்தி நானூறு கொடுத்தேன் வந்துச்சுங்களா, ஐயாயிரத்தி நானூறு கொடுத்து வந்துச்சுங்களான்னு மோடியை கேட்க மாட்டாங்க. அது போன்ற பரம்பரையை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் அல்ல. உங்கள் உரிமை, உங்கள் பணம் உங்களுக்கு வந்திருக்கிறது. அது நாம சொல்ல. நேற்று பாருங்க, துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் வேலூர்ல எம்பி நிற்கிறார். சகோதரிகள் நான் சொல்லும் போது என்னை மன்னிக்கூடாது, மன்னிக்கணும், அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். இப்பெல்லாம் நம்முடைய தாய்மார்களும் சகோதரிகளும் மினுக்கு மினுக்குன்னு இருக்காங்களாமா. கதிரானந்த் சொல்றாரு, ஏன் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்கன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து செல்லுங்க, அதை வச்சு ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறாங்களாமா.
இவனையெல்லாம் விடலான்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாம் செருப்பை தயாரா வச்சுக்கணும். நிறைய உள்ள வருவாங்க, வரிசையாக வாக்கு கேட்பதற்கு வந்து கொண்டே இருப்பார்கள். இவன் எடுபடாத பையன் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில நாம ஃபேர் அண்ட் லவ்லியும் பான்ஸ் பவுடரும் போட்டு மினுக்கு மினுக்குன்னு இருக்கணுமா? இவங்கள விடக்கூடாதுங்கம்மா, விடக்கூடாது. உங்க தன்மானத்தை சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு பஸ் ஒன்று போவோங்க, அந்த லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஒரு பஸ் போகும், அந்த ரெட் ரோஸ் கலர்ல. யாரும் ஏறுறது இல்லை. தமிழ்நாடு அரசு பேருந்துனாவே திமுக வந்தது பிறகு படியை காணா, உள்ள போனா மேல இருந்து ஒழுகுதுன்னு யாரும் ஏறுறது இல்லை. தப்பி தவறி ஏறிட்டீங்கன்னா பொன்முடி அண்ணன் வந்து ஓசின்றுவார். பொன்முடி அண்ணன் வந்து ஓசி தானே, ஓசி தானே. இதை நீங்க சொல்லணும். நம் தன்மானத்தை சீண்டி பார்த்து கொண்டிருக்கின்றார். பிரதம மந்திரி ஒரு பெண்ணை தன்னுடைய காலிலே விழுவதற்கு அனுமதிக்க மாட்டார். அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. யாராச்சும் தப்பு தவறி ஒரு பெண்கள் காலில் விழுந்துட்டா சுத்தி இருக்கக்கூடிய எங்களை பார்த்து அப்படியே தீ மாதிரி முறைப்பார். மனிதன் எப்படி ஒரு மனிதனை மதிக்க வேண்டும் என்று தெரிந்த மனிதன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஃபேர் அண்ட் லவ்லி மினுக்கு மினுக்கு ஆயிரம் ரூபா பஸ்ஸில் ஏறினா ஓசி. இதை நீங்க நான்காவது விஷயமா சொல்லணும். தன்மானத்தை சீண்டி பார்த்தவனுக்கு எதுக்குங்க ஓட்டு? தன்மானத்தை சுரண்டி பார்த்தவனுக்கு எதுக்குங்க ஓட்டு? ஆனால் சென்னை மக்கள் நீங்க தயாரா இருக்கணும். எந்த காரணத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடக்கூடாது.
தன்மானம் இருக்கிறவங்க கண்டிப்பா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. தன்மானம் இருக்கிறவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இந்த மழை நிவாரண நிதியாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆறாயிரம் ரூபாயில அஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசு கொடுக்கிறது. அதே மாதிரி ரேஷன் கடையில இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மத்திய அரசு கொடுக்குது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சள் பை தான் தமிழக அரசுன்னு சொல்றாங்க. அந்த மஞ்சள் பையிலையும் பாத்தீங்கன்னா மத்திய அரசனுடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பா இருக்கும். இதை விட அண்ணாமலர்கள் ரொம்ப பயங்கரமா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இவனுங்களெல்லாம் நாம சும்மா விடலாமா, செருப்பு எடுத்து தயாரா வச்சுக்கோங்க, பிரச்சாரத்துக்குன்னு வருவானுங்க, செருப்பு எடுத்து தயாரா வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ சோசியல் மீடியால வந்த அந்த கமெண்ட், இந்த பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்காங்க, பஸ்ல யாருன்னா இந்த ஓசின்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலர்கள் சொல்லி திமுகவை கீச்சு தொங்க விட்டுருந்தாரு. எழுபது வருஷம் இந்த திராவிட கட்சிகள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை அண்ணாமலர்கள் இப்போ வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காரு. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏதோ இவங்க இவங்களுடைய சொந்த நிதியில இருந்து கொடுக்குற மாதிரி இங்க ஒரு பில்டப் ஒண்ணு கொடுக்குறாங்க இல்லையா, அப்படியே ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க இல்லையா, அதை குறித்து அண்ணாமலர்கள் வெளிப்படையா உடைச்சி பேசியிருக்காரு. எனக்கு இதுல ஷாக்கிங்கா இருந்தது, எல்லாருமே செருப்பு எடுத்து தயாரா வச்சுக்கோங்க, பிரச்சாரம் பண்றதுக்கு வருவானுங்க சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் இவனுங்கெல்லாம் சும்மா விடலாமா சொன்னார் பாருங்க. அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். நாளுக்கு நாள் அண்ணாமலையுடைய இந்த பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அது பயங்கர அக்ரெசிவா போயிட்டு இருக்கு. தமிழக அரசியல் களத்துக்கு இத மாதிரியான அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் தான் தேவை. ஏன்னா இங்க இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி பயங்கரமா ஊறி போயிருக்கு. அதை எடுக்கணும்னா, அதுல இருந்து மக்களை மீட்கணும்னா இத மாதிரியான அக்ரெசிவ் பொலிட்டிஷியன் தான் தேவை. பாஜக மேலிடம் சரியான ஒரு ஆளை தான் தமிழக தலைமையா போட்டிருக்காங்க.
கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அண்ணாமலை அவர்கள் நடத்தி காட்டுவாரு. அது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் ஓய மாட்டாரு, அது வரைக்கும் ஓயவே மாட்டாரு. அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலையுடைய மனைவியினுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு சதவீதம் உயர்ந்திருக்கு. அது எப்படி உயர்ந்தது, அதுக்கான காரணம் என்ன, அவங்க என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தற்கொலைகள் அவதூறான செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. திவ்யா மருந்தையா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ரெண்டு தகர டப்பா ஹவு அப்படிங்கிற மாதிரி போட்டு அண்ணாமலையின் மனைவியின் அசையும் சொத்து மதிப்பு நூத்தி பதினேழு சதவீதம் உயர்ந்தது எப்படி? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தனது மனைவி அகிலாவின் பெயரில் தொண்ணூத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்திருந்தார் அண்ணாமலை. ஆனால் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அகிலாவின் பெயரில் உள்ள அசையும் சொத்தின் மதிப்பு ரெண்டு கோடியே மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம் நூத்தி பதினேழு சதவீதம் உயர்ந்துள்ளது. எப்படி வந்தது இந்த வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் கார்டை இவங்க ரெடி பண்ணி இதை பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு முறை அண்ணாமலை அவர்களே சொல்லியிருந்தாரு, என்னை விட என்னுடைய மனைவி பத்து மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க சொந்தமா விவசாயம் எல்லாம் பண்றாங்க, விவசாய நிலம்லாம் வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தாலே எப்படி இந்த சொத்து மதிப்பு உயர்ந்தது அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அதை விட இங்க ஆட்சியில இருக்கிறது திமுக. திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி ட்வீட்டோ போஸ்டோ போட்டாங்கன்னா உடனடியாக அவங்கள வந்து கைது பண்றாங்க. விடியற் காலையில வந்து ஏதோ பயங்கரவாதிகள் மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க இதை மாதிரி தவறான வழியில சம்பாதிச்சாங்கன்னா திமுக பார்த்துட்டு சும்மா விடுமா? லஞ்சம் வாங்கியோ ஊழல் பண்ணியோ சொத்து சேர்த்தாங்கன்னா அதை பாக்குற திமுக சும்மா விட்டுருவாங்களா? அண்ணாமலை அவர்களையும் அண்ணாமலை அவர்களை சார்ந்தவர்களையும் திமுக அரசு கழுகு பார்வையோட பார்த்துட்டு வந்துட்டு இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையாவே சொல்லியிருப்பாரு, என்னுடைய மொபைல திமுக அரசு டேப் பண்றாங்கன்னுட்டு. இத மாதிரி அவதூறு பரப்புறாங்க. ஃபர்ஸ்ட் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்புங்க. இத மாதிரிலாம் உங்களோட சொத்து மதிப்பு ஏறி இருக்கு, என்ன ஏதுன்றதை பாருங்க, என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படிங்கிறத சொல்லி நீங்க திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்புங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விளக்கமே போதும்னு நினைக்கிறேன். ஆனாலும் என் மனசு அடங்கல, என் மனசு ஆறல. எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு பாயிண்ட் போனஸா சொல்றேனே. அண்ணாமலையோட மனைவி நல்லா படிச்சிருக்காங்க, உங்களை மாதிரி எங்களை நசுக்கிட்டாங்க, பித்திக்கிட்டாங்க, அமிட்டாங்க, எங்களை முன்னேற விடல அப்படிங்கிற மாதிரிலாம் மத்தவங்க மீது கோழி மூடிக்கிட்டு அவங்கள பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மத்தவங்க மேலே அவங்க குற்றச்சாட்டுகளை வைக்கிறது கிடையாது. அவங்க உழைக்கிறாங்க, உண்மையா உழைக்கிறாங்க. அதே மாதிரி மத்திய அரசனுடைய எல்லா சலுகைகளுமே ஓசில அனுபவிச்சுட்டு வெக்கமே இல்லாம அவங்களுடைய காசை தின்னுட்டு அவங்களுக்கு எதிராகவே நீங்க பேசுறீங்க இல்லையா, அத மாதிரிலாம் இவங்க பண்றது கிடையாது. ரெண்டாவது பாயிண்ட் இதை பாருங்க. ஐந்து ஆண்டுகளில் எண்பத்தி மூன்று சதவீத சொத்து மதிப்பு உயர்ந்தது எப்படி? கனிமொழி கருணாநிதியின் சொத்து மதிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தி ஒரு கோடியே பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது என கூறியிருந்தார். ஆனால் தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தனது மொத்த சொத்து மதிப்பு முப்பத்தி எட்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு என கூறியுள்ளார். அதாவது அவரது தனிப்பட்ட சொத்து பதினேழு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் உயர்ந்துள்ளது. ஐந்தே வருடங்களில் இவ்வளவு சொத்து உயர்ந்தது எப்படி?
இதுக்கு பதில் சொல்லுங்களா பார்ப்போம். கனிமொழி அவர்கள் எம்பியா இருக்காங்க. ஒரு எம்பிக்கு எவ்வளவு சேலரி அப்படிங்கிறத நீங்க கூகுள் பண்ணாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்பொழுது இந்த அஞ்சு வருஷத்துல எப்படி இவ்வளவு கோடி சொத்து மதிப்பு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க அவங்க கிட்ட கேள்வி கேளுங்களா பார்ப்போம். இதே மாதிரிதான் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் இருந்து கடைசி கவுன்சிலர் வரைக்கும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சொத்து எவ்வளோ, அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, இப்போ அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்க. முன்னாள் நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவருடைய ஆடியோ டேப் நீங்க கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி குடியாத்த குமரன் சொன்ன விஷயத்தையும் நீங்க கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள், அப்புறம் கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள், இவங்க எல்லாருடைய பேக்ரவுண்ட் பாருங்க. ஆரம்ப காலகட்டத்துல அவங்க எப்படி இருந்தாங்க, அப்புறம் பதவியெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா எப்படி மாறி இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. இதை பத்தி எல்லாம் கேள்வி கேளுங்களா பாப்போம். இதை பத்தி எல்லாம் இவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஆனா மக்களுக்கு தெரியும், தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி இவங்க சொத்து சேர்த்தாங்கன்னுட்டு. சோ பெட்டர் ஷட் your கிழிஞ்சவாய். நெக்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை தெ எல்லாம் எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வெள்ளைக்காரன் கட்டணும் பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறான், என்ன பேசி போய் போகிறான், வாடா நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால்.
சோ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, பாஜக கொண்டு வரக்கூடிய அந்த சட்ட திருத்தங்களா இருக்கு இல்லையா, இந்த என்ஐஏ இதாகட்டும் சரி, இடி இதாகட்டும் சரி, அப்புறம் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களா இருக்கு. இதுக்கெல்லாம் இவங்க இதை மாதிரி தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க போல. உங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் நடந்ததுன்னு. அப்போ நம்முடைய மூத்த தலைவர், திமுக மூத்த தலைவர் திரு துரைமுருகன் அவர்கள் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்படிதான் அங்க நடந்திருக்கும் போல. ஏன் சார் நீங்க தான் கடந்த காலங்கள்ல ஹிந்திக்கு எதிராக பேசிட்டு இருந்தீங்க, ஹிந்தியை யாரும் கத்துக்கூடாது அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ஹிந்திக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்துனீங்க. இப்ப இங்க வந்துட்டு ஒரு எம்பி ஆகணும்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றீங்க. அப்போ உங்களுடைய எம்பிக்கள் எல்லாருக்குமே ஹிந்தி தெரியுமா? தெரியாம கேக்குறேன். அப்போ உங்களுடைய எம்பிக்கள் எல்லாருக்குமே ஹிந்தி தெரியுமா? நீங்க மத்தவங்கள ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் ஹிந்தி கத்துக்கிறீங்க. இதே மாதிரிதான் ஒரு முறை திரு டி ஆர் பாலு அவர்கள் அப்புறம் தயாநிதி மாறன் அவர்கள் இவங்கள எம்பியா ஆக்குனதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படிதான் அவங்களுக்கெல்லாம் ஹிந்தி தெரியும், அதனாலதான் எம்பி ஆக்கணும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இது பத்திரிகைகளே வந்திருக்கு. மத்தவங்க யாரும் ஹிந்தி படிக்க கூடாது, ஆனா இவங்க மட்டும் ஹிந்தி படிக்கணும், இவங்களுடைய பேரன் பேத்திகளை மட்டும் ஹிந்தி படிக்கணும், இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்ல ஃபீஸை வாங்கி ஹிந்திலாம் கத்துக் கொடுப்பாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்க ஹிந்தி படிக்கக்கூடாது, அவங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்கூடாது. Wow, what a politics. அடுத்ததாக இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது திமுக எம்பிக்கள் இந்த தொகுதிக்கெல்லாம் போய் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கறாங்க இல்லையா, அப்ப அந்த தொகுதி மக்கள் அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, பதிலே சொல்ல முடியாத கேள்விகள்லாம் கேக்குறாங்க. மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவங்க ஓடி போறாங்க. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு என்ன நடந்தது, தங்க தமிழ் செல்வன் அவர்களுக்கு என்ன நடந்தது, தயாநிதி மாறன் அவர்களுக்கு என்ன நடந்தது, ஜோதிமணி அம்மையார் அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு குட்டி கிளிப்பிங் சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. இங்க சைட்ல போடுற தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
தேனியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை வசதி செய்து தராதது குறித்து இளைஞர் ஒருவர் கேள்வி கேட்டதால் உடனே பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றார் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன்.
இந்த தொகுதி ஓட்டே வேணாம், அதை சொல்லிட்டு தான் போறாங்க.
எங்க ஊருல எதுவுமே பண்ணல, திமுக காரன் ஓட்டுதான்.
என்னது ஆட்டோ வராதா? அப்ப எப்படி பிரச்சார வாகனம் வந்தது என மக்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
லாக் நகர் ஜனங்களுக்கு வீடு கட்டி தருவதா சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேட்டிருக்காங்க.
கரூர் கோடங்கிப்பட்டி ஆதிதிராவிடர் தெருவில் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தார். அப்போது ஆரத்தி எடுக்க நின்ற பெண் ஒருவர் ஐந்து ஆண்டுகளாக உங்களை பார்க்கவில்லை, இப்போ ஓட்டு கேட்க மட்டும் வந்திருக்கீங்களா என கேட்டார்.
திமுக எம்பி ஜோதிமணி அம்மையார் அவர்கள், இல்ல இல்ல காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அம்மையார் அவர்கள் இது மாதிரி போகும்பொழுது அங்கிருந்த மக்கள் இப்படிதான் கேட்டாங்க. முக்கியமா ஆரத்தி தட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த பெண்கள் இப்படிதான் கேட்டாங்க, அஞ்சு வருஷம் ஆச்சு நீங்க இந்த தொகுதி பக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரிதான் அங்கிருந்த மக்கள் கேட்டிருந்தாங்க. இது மாதிரி தேர்தல் நெருங்குற அந்த காலகட்டத்துல நம்முடைய கரூர் எம்பி அவங்க அங்க போயிட்டு மக்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாங்க, அங்க மீட்டிங்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப அங்க இருந்த மக்கள் தேர்தல் வந்தா மட்டும் நீங்க வந்துடுறீங்க, எலெக்ஷன்ல வின் பண்ணி போனவங்க அதுக்கப்புறமா நீங்க வரவே இல்லை, இப்பதான் வரீங்க, ஓட்டு போடனா மட்டும் வந்துருவீங்களா, மத்தபடி எங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்னா நீங்க பண்ண மாட்டீங்களா, உங்களை கான்டாக்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஜோதிமணி அம்மையார் அவர்கள்கிட்ட நிறைய பேர் குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம்லயா எதுவும் பதில் பேச முடியாது, அதனால அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து போயிட்டாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஒரு தலைக்கு இருநூறு ரூபாயாம் பப்ளிக்கா காசு கொடுக்கும் காங்கிரசார், பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு கடைகளை நோக்கி பவுசாக பறக்கும் தொண்டர்கள், தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறந்து வருவார்களா? நாம இவ்வளவு நாள் திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்துல மட்டும் தான் இந்த மாதிரி காசு தராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இது மாதிரி காசு தராங்க. இந்த வீடியோல ரொம்ப தெளிவாவே இருக்கும். காசு கொடுக்கறது, காசு வாங்குறது, அந்த காசு எடுத்து முடிச்சு வச்சுக்கிறது, அவங்க போறது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோல தெளிவாவே இருக்கும். தேர்தல் பறக்கும் படையினர் இதெல்லாம் பாக்குறாங்களா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியல. பாஜக மேல ஏதாச்சும் ஒரு சின்ன அலிகேஷன் வந்ததுன்னா உடனே அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனா இத மாதிரி ஏதாச்சும் வீடியோக்கள் வந்தாலும் செய்திகள்லேயே போடுறாங்க, ஈவன் செய்திகள்லேயே போடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் கூட பெருசா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஏன் இதை மாதிரி பண்றாங்கன்னு சத்தியமா தெரியல. அடுத்தது பாருங்க, ஸ்டாலின் வடை சொல்லி இந்த வடையை பாத்தீங்கன்னா இப்படி வச்சிருக்காங்க. அதான் அந்த கையை பாருங்களேன், திமுகவுடைய கொடி அந்த கையில இருக்கு. எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களோப்பா. கடைசியாக இதை பாருங்க, ஆர் எஸ் எஸ் அமைப்பை அழிப்பது இறுதி இலக்கு. தேர்தலில் பாஜகவை தோற்கடிப்பது மட்டுமே தீர்வாகாது, சமூக கட்டமைப்புகளை சிதைக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை அழிப்பதே இறுதி இலக்காக இருக்க வேண்டும். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி. ஆர் எஸ் எஸ் அமைப்பை அழிப்பது இறுதி இலக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. பப்புஜி அவர்களே, நீங்க இல்ல, உங்களுடைய அப்பா இல்ல, உங்களுடைய தாத்தா இல்ல, உங்களுடைய பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் இத மாதிரி ஃபுல் தலைமுறை வந்தாலும் கூட ஆர் எஸ் எஸ் அழிக்கவே முடியாது. கழுத தேஞ்சி கட்டெரும்பு கதையா தான் காங்கிரஸோட நிலைமையே இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் எப்படி இவ்வளவு தைரியமா இது மாதிரிலாம் பேசுறாருன்னு தெரியல. இதை ஜஸ்ட் ஜோக்கா கடந்து போயிடுங்க. ஏன்னா காங்கிரஸால ஒன்னும் பண்ண முடியாது. காங்கிரஸால காங்கிரஸோட கட்சியை காப்பாற்ற முடியல. இந்த லட்சணத்துல ஆர் எஸ் எஸ் அமைப்பை நாம அழிக்கணும்னு சொல்றாங்க. எப்படி இது சாத்தியமாகும்? ஆர் எஸ் எஸ் அழிக்கிறது அப்புறம் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் கட்சியை காப்பாத்துற வழியா பாருங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.